Karnataka மாநிலத்தில் வால்வோ பேருந்து ஒன்று தீப்பிடித்து விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். Karnataka மாநில தலைநகர் பெங்களூருவிலிருந்து மும்பைக்கு வால்வோ பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. ஹாவேரி மாவட்டத்தில் அந்த பேருந்து சென்று கொண்டிருந்த போது சாலை தடுப்பில் மோதியதில் திடீரென தீப்பிடித்தது. குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட அந்த பேருந்தில் தீப்பிடித்ததும் பயணிகள் அலறியடித்துக் கொண்டு ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து கொண்டு தப்பிக்க முயன்றனர். அப்போது நெருக்கடியில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் ஹாவேரி மாவட்ட அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. பேருந்திலிருந்து நாற்பத்தி இரண்டு பேர் வரை ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு தப்பி தப்பியதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சாலை தடுப்பில் மோதி வால்வோ பேருந்துகள் அடிக்கடி தீ விபத்துக்குள்ளாவது பேருந்து பயணிகளை அச்சமடைய செய்துள்ளது.